வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் செம பரபரப்பா போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான அதிரடி கதைகளத்துல நம்ம பார்த்தோம்னா நம்ம கார்த்தியோட செயினை தான் வந்து அதுல ட்ராக்கிங் டிவைஸை வச்சு நம்ம மயில் வந்து கொடுத்து வந்து வச்சிருப்பாங்க அந்த ஃபைனான்ஸ்ல வந்து. அதே நேரத்துல பார்த்தோம்னா இங்க சாமுண்டேஸ்வரி கிட்ட வந்து ஊர் மக்கள் எல்லாம் அவங்க சுருட்டிட்டு போயிட்டாங்க. இப்போ எங்க நகைக்கு யார் கேரண்டி? நீங்க தான். இப்போ எங்களுக்கு நீங்க புது நகையா வாங்கி தரணும் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம சாமுண்டேஸ்வரி அதுக்குன்னு நான் வாங்கி தரேன் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் ராஜா ராஜா நம்ம நடு தெருவுல வந்துருவோம் சாமுண்டேஸ்வரி, இப்போ விலைவாசி நகை நட்டு எவ்வளவு ரூபாயில இருக்குன்னு உனக்கு தெரியும்ல, அப்படி இருந்த புறமும் எதுக்காக நீ இதுக்கு ஒத்துக்கிட்ட, வேற வழி என்னங்க, நம்ம வந்து நான் சொல்லிதான் ஊர் மக்கள் வந்து இந்த நகையெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணாங்க, அப்படி இருக்க நேரம் அவங்களுக்கு கண்டிப்பா நம்ம தானே வந்து கேரண்டி, அதனால நான் வந்து நடு தெருவுக்கு வந்தாலும் பரவாயில்ல, என்னை நம்பி நகை இன்வெஸ்ட் பண்ண மக்களுக்கு நான் நகையை வந்து கொடுக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நிக்க நேரம் நம்ம கார்த்தி அதெல்லாம் தேவையில்லை, நான் வந்து எப்படி வந்து அவங்க இருக்க இடத்த கண்டுபிடிப்பேன், கண்டுபிடிச்சு தோலியை உரிச்சு அவங்கள கண்ணு முன்னாடி கொண்டு வந்திருப்பேன், நீ அத்தை நீங்க அதுவரை பொறுமையா இருங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ராஜா சொல்லி அந்த ரெண்டு நபர்களையும் இருக்க இடத்தையும் கண்டுபிடிச்சு மூக்க ஒடிச்சு தொலியை உரிச்சு எல்லாத்துக்கும் காரணம் காளியம்மா தான், எல்லாத்துக்கும் நகையும் இன்னும் இருக்கு அப்படின்னு வந்து தூக்கி கொடுக்க வச்சுட்டாங்க. அது வேற லெவலுங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிபிகேஷனா உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோம்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டம்னு சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்துலதான் நம்ம க ராஜா வந்து எவ்வளவோ சொல்லி பார்த்தோம், நம்ம சாமுண்டேஸ்வரி கேட்கல. நகையெல்லாம் அந்த நபர்கள்ட்ட இன்வெஸ்ட் பண்ணுங்க, இந்த டிரைவர் மாப்பிள்ள சொல்லி நான் கேட்கதா, இவன் எல்லாம் எனக்கு வந்து கிட்டே நிக்க முடியாது, இவன் சொல்லி நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு வந்து நம்ம ராஜா சொல்லதை எடுபடல. நம்ம சாமுண்டேஸ்வரி எல்லாத்தையும் வந்து நகையை இன்வெஸ்ட் பண்ண பண்ணி வச்சுட்டாங்க. ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா நம்ம காளியம்மா இதுதான் சரியான சந்தர்ப்பம், ஊர்ல உள்ள எல்லா மக்களும் கொண்டு நகையை இன்வெஸ்ட் பண்ணியாச்சு, இதுக்கு மேல வந்து நீங்க இங்க இருக்கண்டா, சுருட்டிட்டு ஓடிருங்க, இந்த நடு தெருவுல இந்த சாமுண்டேஸ்வரி வந்து நிக்கணும் அப்படின்னு வந்து காளியம்மா வந்து ஸ்கெட்சை போட்டு குடுக்குறாங்க. அதே மாதிரி வந்து சுருட்டிட்டு போறாங்க. நீங்க எங்காரணம் கொண்டோ என்ன அஞ்சாறு நாளைக்கு இந்த கண்ணுலே எங்க பற்றக்கூடாது, இங்கே வரக்கூடாது, அங்கேயே இருந்துக்கிடுங்க, உங்களுக்கு என்ன உதவி வேணாலும் நான் பண்றேன் அப்படின்னு வந்து காளியம்மா அந்த ரெண்டு நபர்கள்ட்டையும் சொல்லி வைக்கிறாங்க. சரி மேடம், நாங்க யார் கண்ணுலயும் படமாட்டோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து எஸ்கேப் ஆகி போறாங்க. இந்த சைடு பார்த்தோம்னா ஊர் மக்கள் எல்லாம் ஒண்ணு திரண்டாங்க. என்ன இது கூத்தா இருக்கு, நம்ம நகையை நேத்து கொண்டு இன்வெஸ்ட் பண்ணி கொடுத்தோம், இப்போ இந்த பூட்டி கிடக்கு, ஏன் சுருட்டிட்டு போனாங்களா, என் பொண்ணு கல்யாணம் இதை வச்சுதானே நான் இனி வைக்க போனோம்னு இருந்தேன், அது கடையில எப்படி சுருட்டிட்டு போயிட்டாங்களே, என் படி பிள்ளைக்கு படிப்பு செலவும் வந்து நாசமா போச்சு அப்படின்னு வந்து ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு இதை சொல்றாங்க. ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா இதுக்கெல்லாம் யாரு காரணம், சாமுண்டேஸ்வரி தானே, அவகிட்டயே போவோம் அப்படின்னு வந்து ஊர் மக்கள் ஒண்ணு திரண்டு சாமுண்டேஸ்வரி கிட்ட வராங்க. என்னம்மா எதுக்காக காலையிலே இங்க எங்க வீட்டை திறந்து வந்திருக்கீங்க அப்படின்னு வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி கேட்க, என்ன நினைச்சுக்கிட்டீங்க, உங்களை நம்பிதானே நாங்க நகையெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணோம், உங்களை நம்புனதுக்கு கிடைச்ச பெரிய தண்டனையா தான் இருக்கும். அவங்க எல்லாம் நகையை சுருட்டிட்டு போயிட்டாங்க. இப்போ நாங்க தங்க விற்க விலைவாசியில ஒரு குண்டுமணி துங்க தங்கம் கூட நாங்க வாங்கிக்கிட முடியாது. எங்க நகையெல்லாம் அவன் சுருட்டிட்டு போயிட்டான். இப்ப அதுக்கு யாரு கேரண்டி? இப்ப எங்களுக்கு நகையெல்லாம் வந்து ஆகணும். நீங்க சொல்லிதான் நாங்க இன்வெஸ்ட் பண்ணோம். அப்படி இருக்க நேரம் நீங்க தானே கொடுக்கணும் அப்படின்னு வந்து கேட்க நேரம் நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு என்ன பண்ணனே தெரியல. ஒரு கட்டத்துல பார்த்தாங்க, அம்மா நீங்க கவலைப்படாதுங்க, உங்களுக்கு வந்து அவன் நகையை சுருட்டிட்டு போனானா நீங்க எவ்வளவு பவுன் வச்சிருக்கீங்களோ அதுக்கு ஈக்குவலான நாங்க தங்க நகையை வந்து உங்களுக்கு நாங்க தருவோம். அது வந்து எங்க சொத்து பத்துவளை வித்தாது நாங்க தந்து செட்டில் பண்ணிடுவோம் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம ராஜராஜா, ஐயோ சாமுண்டேஸ்வரி நம்ம நடு தெருவுக்கு வந்துருவோமா, இப்போ உள்ள விலைவாசியில அவ்வளவு நகையை நீ எங்க இருந்து இருப்ப அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம நடு தெருவுக்கு வந்தாலும் பரவாயில்லைங்க, கொடுத்த வாக்கு நம்மளை நம்பி இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க, அவங்கள கைவிடக்கூடாது, அவங்களுக்கு நம்ம வந்து குடுக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம், அக்கா நான் இதை தானே உன்கிட்ட எதிர்பார்த்தேன், நின்னோட தெருவுக்கு வரணும்க்கா எனக்கு செய்ததுக்கு அப்படின்னு வந்து நம்ம சந்திரகலாவுக்கு கடுமையான கோபம். அதே நேரத்துல ஊர் மக்கள் அவ்வளத்தையும் வந்து எரியற தீயில எண்ணெய் ஊத்துன மாதிரி நம்ம சிவனாண்டியே வந்து கொளுத்தி போடுறாங்க. விடாதுங்க, அந்த சாமுண்டேஸ்வரியால தானே உங்க நகையெல்லாம் போச்சு, போங்க போங்க அப்படின்னு வந்து சொல்ல நேரம் ஊர் மக்கள் முன்னாடி வந்து நம்ம ராஜா வந்து சொல்றாங்க, இந்த பாருங்க ரெண்டு எனக்கு ஒரு நாள் டைம் தாங்க, நான் அவ்வளவு நகையை வந்து உங்களுக்குள்ள நகையை மீட்டு தாரேன், அது வரை பொறுமையா இருங்க அத்தை, நீங்க இந்த சொத்து பத்தெல்லாம் விற்கணும்னு நீங்க நினைக்கண்டா, நான் எங்க இருந்தாலும் அவங்கள நான் கண்டுபிடிச்சிருவேன், நான் இப்பவே எனக்கு அவங்க இருக்க இடம் தெரியும் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம சந்திரா அதிர்ந்து போய் நிக்கிறாங்க. என்ன இந்த டிரைவர் பையன் அவங்க இருக்க இடத்தை எப்படி கண்டுபிடிச்சா ஒன்னும் புரியலையே எனக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல மண்டை பிச்சுட்டு நம்ம சந்திரா காளியம்மாவுக்கு போன் பண்றாங்க. அத்தை அந்த ரெண்டு பேரும் சேஃப் தானே அப்படின்னு வந்து கேட்காங்க. ஆமா நான் சேஃபா தான் இருக்கேன், அவன் எப்படினாலும் அந்த டிரைவர் பையன் கண்ணுல படதுக்கு வாய்ப்பு இல்ல சந்திரா, நீ பயப்படாம இரு அப்படின்னு வந்து சொல்றாங்க. என்ன அத்தை நீங்க இப்படி சொல்றீங்க, அந்த டிரைவர் பையன் என்ன சொல்றான்னா எங்க அக்கா கிட்ட கவலைப்படாதுங்க அத்தை, அந்த நகையெல்லாம் எங்க இருக்கு, அவங்க எங்க இருக்காங்கன்னு எனக்கு தெரியும், நான் கண்டுபிடிச்சு தொலிய உரிச்சு கொண்டு வந்து நிப்பாட்டுறேன்னு சொல்றாங்க, இதுக்கு என்ன அத்தை வந்து அப்படின்னு வந்து கேட்க நேரம் நீ வருத்தப்படாத, வந்து சேஃபா தான் இருக்காவ அவங்க, எப்படினாலும் அந்த டிரைவர் பையன் நம்மகிட்ட வாயில இருந்தே கிளறி ஏதோ வர வைக்க பார்க்க முழுக்க, அதனால அவன் நம்ம இவனு இருக்க இடம் அவனுக்கு தெரிய வாய்ப்பே இல்லை, அதனால நீ வந்து தைரியமா இரு சந்திரா, இனிதானே நம்மளுக்கு சந்தோஷம் வருது, இந்த சாமுண்டேஸ்வரி சொத்து பத்தெல்லாம் வித்து நடு தெருவுல வந்து நிக்கணும், அதுதானே நம்ம ஆசைப்பட்டோம், அது நடக்கும் வேணா பாரு, உன் ஆசை நிறைவேறும் சந்திரா அப்படின்னு வந்து சொல்ல நேரம், அக்கா இந்த வாட்டி எங்க கிட்ட இருந்து நீ தப்ப முடியாதுக்கா, சரியான கெடு உனக்கு வச்சிட்டோம்ல அப்படின்னு வந்து சந்திரகலா வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம ராஜா அந்த டிவைஸ் இப்ப எங்க இருக்கு அந்த செயின் அப்படின்னு வந்து அந்த இடத்துல டிவைஸ் ஆன் பண்ணி பார்க்க நேரம் கரெக்டா வந்து அவங்க இருக்க இடம் தெரியுது. அதோட பார்த்தோம்னா அங்க நம்ம மயில கூட்டிட்டு போறாங்க. அடி தடினி வந்து இறங்கிட்டாங்க அவங்க கிட்ட. ஒரு கட்டத்துல நம்ம சிவனாண்டி சந்த காளியம்மா முத்துவேலின் மூக்க உடைச்சிட்டாங்கன்னு சொல்லலாம். அதோட பார்த்தோன்னா இந்த டிரைவர் பையன் எப்படி இங்க வந்தா நம்மளுக்கே ஒண்ணும் புரியாத புதிரா இருக்க, இவன் என்னென்னவோ வாப்பு வைக்கிறான், நம்மளுக்கு இதெல்லாம் ஒண்ணும் தெரியலையே, இவன் எப்படி இங்க இருந்து நம்ம இருக்கதை நம்ம கண்டுபிடிச்சானே தெரியல அப்படின்னு வந்து அந்த இடத்துல குழம்பி தவிக்கிறாங்கங்க. ஒரு கட்டத்துல அடிச்சு தர தர தரன்னு இழுத்து பஞ்சாயத்துல கொண்டு வந்து நிப்பாட்டுறாங்க. இந்த பாருங்க, ஊர் மக்கள்கிட்ட இருந்து வாங்கின நகை எல்லாத்தையும் வந்து குடுங்க அப்படின்னு வந்து குடுக்க வைக்கிறாங்க. அதோட பார்த்தோம்னா ஊர் மக்கள் இப்படி சுருட்டிட்டு போனவன விடக்கூடாது, அதிகாரிகளை வச்சு பிடிங்க அப்படின்னு வந்து சொன்னா இதுக்கெல்லாம் யாருடா காரணம், இப்ப பஞ்சாயத்துல சொல்ல போறியா இல்லையா அப்படின்னு வந்து சட்டை பிடிச்சி சொட்டையை முறிச்ச கரையாட்டு கேட்க நேரம் இதுக்கெல்லாம் காளியம்மா, சிவனாண்டி, முத்துவேல் இந்த மூணு பேரும் தாங்க காரணம். எங்கிட்ட இப்படியெல்லாம் நீங்க செய்யுங்க, நகையை சுருட்டிட்டு போங்க, அதுல க சாமுண்டேஸ்வரி வந்து நடுத்தெருவுல வரணும், இதுக்குதான் இந்த திட்டத்தை வந்து போட்டாங்க. நாங்க வந்து அவங்க பணத்துக்கு ஆசைப்பட்டு நாங்க இதை செய்துட்டாங்க, எங்களை மன்னிச்சிடுங்க, இதுக்கு மன்னிப்பா. ஊர் மக்கள் எவ்வளவு வந்து கஷ்டப்பட்டு வாங்கின நகையை சுருட்டிட்டு போக உங்களுக்கு எப்படிடா மனசு வந்து அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து அந்த நபர்களை வந்து அடிச்சு துளிக்கிறாங்க. ஒரு கட்டத்துல நான் ஈஸ்வரி பாத்தியா இப்ப மாப்பிள்ளை இல்லைன்னா உன் நிலைமை என்ன ஆயிருக்கும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம ராஜராஜா கேட்க நேரம் அழுந்து போய் நிக்கிறாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி ஒழுங்கா மாப்பிள்ளை கிட்ட மன்னிப்பு கேளு அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம சாமுண்டேஸ்வரி ரெண்டு கையும் எடுத்து நம்ம ராஜாவுக்கு ஒரு மன்னிப்பு போடுறாங்க. எங்களை மன்னிச்சிருங்க மாப்பிள்ளை, நீங்க மட்டும் இல்லாட்டினா இப்ப நடுத்தருவுல தான் வந்திருப்போம். நான் சொன்னேன்ல அத்தை, இந்த நகையெல்லாம் வந்து இவங்ககிட்ட இன்வெஸ்ட் பண்ண வைக்காதுங்க, ஊர் மக்கள் பாவம்னு சொன்ன பிறகு நீங்க கேட்கலையே, என்ன நம்பாம போய் இப்படி வந்து மாட்டிக்கிட்டீங்களா, புரிஞ்சுக்கிங்க, நாங்க எங்க எங்க குடும்பத்தால என்னைக்குமே உங்களுக்கு நன்மை தான் வரும், கண்டிப்பா உங்க அம்மா சாவுக்கு எங்க தாத்தா பாட்டி காரணம் இல்லைன்னு அதுவும் தெரிஞ்சுப்பீங்க ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்பதான் நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு மண்டையில உரைக்குதுங்க. உண்மையாட்டே இந்த கிழவனும் கிழவியும் ராஜசேதுபதியையும் அந்த பரமேஸ்வரி கிழவியும் காரணம் இல்லையா, நம்ம தப்பா புரிஞ்சுக்கிட்டோமா அப்படின்னு வந்து அந்த இடத்துல யோசிக்க ஆரம்பிக்காங்க.